போன வீடியோவில் அதர்மமாக சம்பாதிக்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க. அப்படி அதர்மமாக சம்பாதிச்சா எப்படியெல்லாம் பாதிப்பு கொடுக்கும்?
ஓகே, தொழில் தர்மங்கிற பேரில் அநியாயம் பண்ணுறது, கூலிக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற கூலி இருக்கணும். வேலை நிறைய செஞ்சுட்டு கூலி கம்மியாக வாங்கக்கூடாது, கூலியை நிறைய வாங்கிட்டு வேலையை கம்மியாக செய்யக்கூடாது, வேலையில் ஓபி அடிக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் போன முந்தைய வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் பாவம், அதை எப்படி வேலை செய்யணும். இப்போது அந்த மாதிரியான வருமானங்களில் அது மாதிரி சம்பாதிக்கிற வருமானம், அதர்மமான சம்பாதனையில் வரக்கூடிய வருமானங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி கேட்குறாங்க. ஸோ அந்த வீடியோவோட கண்டினியூஷனாக கூட இதை எடுத்துக்கலாம். இப்போது அதர்மமாக சம்பாதிக்கிறதுனா என்ன அப்படின்னா, திருடி சம்பாதிக்கிறது, கொள்ளையடிச்சு சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது. லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறதும் அதர்மமான சம்பளம் தான். அவங்களுக்கே தெரியறதில்லை. நம்ம 8 மணி நேரம் வேலை செய்கிறோம், வேலை செய்கிறதுக்கு கூலி வாங்குகிறோம், அதை ஆத்மாத்மா வேலை செய்யணும்னு தெரியாமல் ஏமாற்றிட்டு டைம் பாஸ் பண்ணிவிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது முந்தைய வீடியோவில் சொன்னோம் நாம. இப்போ இது என்னென்னா லஞ்சம்லாம் வாங்குறது. லஞ்சம்னா என்னன்னா பெருசு பெருசாக வாங்குறது, அரசியல்வாதிங்க வாங்குறது மட்டுமே லஞ்சம்னு நினைக்கிறோம் நாம. அப்படிலாம் இல்லை, சின்னதாக வாங்கினா கூட லஞ்சம்தான். 5 ரூபா வாங்கினாலும் லஞ்சம்தான், 5 லட்சம் வாங்கினாலும் லஞ்சம்தான். ஆக இதோட கொடுமை, இதோட பவர் என்னன்னு தெரியாமல் போயிடுச்சு மக்களுக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக இந்தியன் படம் கூட வந்தது, அந்த 2ல் கூட சொல்லுவாங்க, லஞ்சத்தினால வாங்கின தாலி முதல் கொண்டு எதுவும் உண்டு இல்லை, இதில் முக்கால்வாசி வந்து லஞ்ச பணம் தான், கால்வாசி தான் உன் பணங்கிற மாதிரி புடவை, தாலி இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் சொல்லுவாங்க. அப்போ கூட நம்ம ஆளுங்களுக்கு தான் உரைக்க போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது இருந்துட்டு போட்டோம். அதே பாஷையில் நாமளும் சொல்ல போகிறோம், கேட்குறவங்க கேட்கட்டும், கேட்காம போட்டோம். 100ல் ஒருத்தனுக்காச்சும் உரைக்குதான்னு பார்க்கலாம். ஆக இந்த லஞ்ச பணம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல எப்படிலாம் லஞ்சம் வாங்குவாங்க, என்ன எந்த அளவில் இருக்கும்னு பார்க்கலாம். சின்னதாக ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ இந்த கரண்ட்டு பில் கட்டுறோம், கரெக்டான டேட்டு கட்டணும். என்றைக்கு ரீடிங் எடுக்கிறாங்களோ அதுலேருந்து 20 நாள் நமக்கு டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே கட்டிடணும். கட்டலைன்னா என்ன ஆகும்னா அரசாங்கம் அபராதம் போடுறதில்ல, ஆனால் அந்த ஃபீஸ்காரரை பிடுங்கிறதுக்கும் திரும்பி மாட்டுறதுக்கும் ஒரு ஃபைன் பண்ணுவாங்க. அது ஒரு 60 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியாது அதை பற்றி. 60லேருந்து 100 ரூபா வரைக்கும் வாங்குவாங்க. 100 100 200 ரூபா ஆகிடும் பிடுங்கிறதுக்கும் அதை திரும்பி மாட்டி கொடுக்குறதுக்கும் ஆகும். ஆனால் அதை நம்ம பணம் கட்டின உடனே நடக்குமா அப்படின்னா நடக்காது. ஆஃபீஸ் டைம் இருக்கும், வெள்ளிக்கிழமை இருக்கும், சனிக்கிழமை செகண்ட் சாட்டர்டே இருக்காதுன்னா கட்ட முடியாது, ஃபீஸ் கரியரை போய் வாங்க முடியாது, ஞாயிற்றுக்கிழமை வாங்க முடியாது, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணுவான்னா, வெள்ளிக்கிழமை காலையில் கூட பிடுங்க மாட்டாங்க, சாயந்தரம் 5 மணிக்காக பிடுங்கிட்டு போவான். ஆஃபீஸ் சாத்துற நேரத்துக்கு அல்லல் பட விட்டு வருவான். 400 ரூவா வேணும், 500 ரூவா வேணும், அதெல்லாம் சாவியெல்லாம் பூட்டி வச்சு ஆஃபீஸு இந்த ஒரு திங்கக்கிழமை தான் திறப்பேன் இப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் கேவலமான அவங்கன்னு பேர். இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு பேர் தான் கேவலமானவங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி சம்பாதிக்கிற பொழப்பு தான் மோசமான பொழப்புன்னு பேர். ஸோ இது மாதிரி பிடுங்கி வச்சுட்டு வந்து மாட்டும் போது 2 பேராக வருவானுங்க. வந்துட்டு நாங்கள் 2 பேரும் வந்திருக்கோம், 200 400 ரூவா கொடுக்கணுவானுங்க. ஒரு லோ கிளாஸ் ஏரியாவிலேருந்து ஹை கிளாஸ் ஏரியாவுக்கு அல்லது ஃபேக்ட்ரி ஏரியாவாக இருந்ததுன்னா அதுக்கு தனி. இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அது 5000 ரூபா வரைக்கும்னா கூட லஞ்சம் வாங்குறது உண்டு. ஏன்னா அதால் நம்ம எவ்வளோ பாதிக்கப்பட போகிறோமோ, கன்சியூமர் எவ்வளோ பாதிக்கப்பட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவன் லஞ்சமே வாங்குவான். இன்றைக்கி 2 நாளைக்கு நீ ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா 2 நாளைக்கு கரண்ட் இல்லைன்னா அவனுக்கு எவ்வளோ கஷ்டம் பார்த்துக்கணும். நைட்டு தூங்க முடியாதுல்ல. அதுக்கு ஒன்று, வேலை செய்கிறாங்களா, நைட்டில் ஆன்லைன் டியூட்டி பார்க்குறாங்களா, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் வந்து நம்மளோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி லஞ்சம் வாங்குவாங்க. ஆக இந்த லஞ்ச பணத்தை என்ன பண்ணுவாங்க, ஒரு 200 200 ரூவா வாங்கிட்டு போகிறாங்க, சிறு தொகை தான். இந்த 200 ரூபா வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு கொடுத்தாங்க 200 ரூபாயில் ஒரு 4 கிலோ அரிசியை வாங்கி போட்டாங்கன்னா அந்த அரிசியில் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் பாவம் சாப்பாடு தான். சரி, இல்லை தண்ணி கேன் போடுறான் ஒருத்தன், அவனுக்கு கொடுத்துட்டாங்க அந்த காசை. அந்த தண்ணியை குடிக்கிறவனுக்கெல்லாம் பாவம் தான். அந்த குடும்பத்தில் அந்த தண்ணியை குடிக்கிறவன்லாம், அந்த தண்ணியை குடித்து உயிர் வாழ்றவன்லாம் பாவம் சேரும் அவனுக்கும். எதுக்கு வம்பு இந்த மாதிரி போட்டால் பொருளாக போட்டு வைக்கலான்னு எதையாவது பொண்ணு பொருளை வாங்கி வச்சுக்கிட்டாலும் அதை போட்டு அழகு காட்டினாலும் சரி, அதை போட்டு மானத்தை மறைச்சிக்கினாலும் சரி, எல்லாமே பாவம் தான். அதுக்கு மேலே இது மாதிரி பண்ணால் தானே வம்பு, நாமளே அனுபவிச்சிடலான்னு சொல்லிட்டு அவனே ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, அல்லது ஜூஸை குடிச்சிட்டாலும் சரி, அதுவும் பாவம்தான். பீடி சிகரெட்டு குடித்தாலும் பாவம்தான். தண்ணி அடிக்கலான்னு போவாங்க. இந்த மாதிரி காசு பெரும்பாலும் தண்ணிக்கு தான் போகுது. பொதுவாகவே வந்து நிஜமாலுமே நேர்மையாக உழைக்கிறவன் மது அருந்தவே மாட்டாங்க. உழைப்போட காசோட மகிமை தெரிஞ்சவன் மதுக்கு செலவு பண்ண மாட்டான்.
உண்மையான நேர்மையான தர்ம சிந்தனை உள்ளவன் தன்னோட உழைப்பில் இருந்து காசு எடுத்துன்னு போய் மது அருந்த மாட்டான். முதல் அயோக்கியத்தனம், முதல் பாவ செயல் இந்த மது அருந்துவது தான். இந்த தண்ணி எடுத்து இந்த காசு எடுத்துன்னு போய் மது அருந்துவாங்க. மது குடிச்சிட்டு அந்த காசு எங்கே போகும்? அரசாங்கத்துக்கு போகுது. அரசாங்கம் என்ன பண்ணும்? அந்த காசில் நிர்வாகம் பண்ணோம், மக்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குது, வேலை செய்கிறவங்கள லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குது. அந்த காசில் தான் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கும், வேறு ஏதாவது உதவிகளெல்லாம் செய்யும். ஸோ இந்த பணம் தான் அவங்களுக்கு உதவியாக போகுது. இனாமாக வாங்குகிறோம், அதை உதவின்னு சொல்கிறாங்க. விலையில்லா மானிய பொருட்கள் வாங்குகிறோம், விலையில்லா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் எங்கேருந்து வரும்? விலை இல்லாமல் என்ன கிடக்கும்? இலவசமாக கிடைக்கிறது எல்லாம், விலை இல்லாமல் கிடைக்கிறது எல்லாமே மக்களோட வரி பணம் தான். அது மட்டும் இல்லாமல் வரி பணம் பத்தலைன்னு தான் மதுக்கடையெல்லாம் வச்சுருக்காங்க, நடத்துகிறாங்க அரசாங்கமே. அபராத பணம், அபராதத்தை எவனாவது சிரிச்ச முகத்தோடு கட்ட போகிறானா? ஹெல்மெட்டு பணம் இல்லை, பிடிச்சிட்டாங்க, பணம் கட்டுறாங்க. எவனா சிரிச்ச முறையில் பரவாயில்ல பரவாயில்ல நான் பண்ண தப்பு தான், எனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எவனா கட்டுறானா சொல்லுங்கள்? கட்ட மாட்டான், அழுதுக்குனே தான் கட்டுவான். அதுபோல தான் அரசாங்கம் வந்து பெரும்பாலும் வந்து தவறாக தான் சம்பாதிக்கும். மனம் உவந்து போடுற காசு அறநிலைத்துறையில் மட்டும்தான் இருக்கும். உண்டியலில் போடுவாங்க பாருங்கள் மக்கள். நான் நோய் வாங்கிப்பட்டிருந்தேன், எனக்கு சரியாகல, சரியாயிடுச்சு, இந்த தாயே இந்த என்னோடய காணிக்கை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு பணம் போடுவாங்க. கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்பட்டு இருந்தேன், இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த அதுக்கான காசு. ஆக அறநிலைத்துறையில் போகிற உண்டியலில் போடுற காசுங்க மட்டும்தான் புண்ணியமான காசு. அந்த புண்ணியமான காசு எதுவுமே மக்களுக்கு வந்து சேர்றதில்லை. இந்த பாவப்பட்ட காசு தான் மக்களுக்கு வந்து சேருது. தனிப்பட்ட முறையில் லஞ்சம் வாங்கி அவங்க அனுபவிக்கிறதும் சரி, அந்த லஞ்ச காசை இந்த மாதிரி அரசாங்கத்தில் மதுக்கடை மூலயமா கொடுக்குறது அல்லது மக்கள் அபராதமாக கட்டுறது, இது எல்லாமே வந்து தண்ட செலவு, கர்மா செலவு, பாவ செலவு தான். இந்த மாதிரியான பாவ செலவுலேருந்து திரும்பவும் நம்ம அது வந்து ஒரு ரொட்டேஷன் ஆகிட்டு திரும்ப மக்களுக்கு வந்து சேருதுன்னா அதை உபயோகப்படுத்துகிறவங்க எல்லாருக்குமே கூட பாவம் போய் சேரும். அந்த பாவத்துக்கு இம்மீடியட்டாக அன்றைக்கியே வர பலன் அனுபவிக்கிறவங்களும் உண்டு.
பிற்காலத்தில் பலன் அனுபவிக்கிறவங்களும் உண்டு, அவ்வப்போது பலன் அனுபவிக்கிறவங்களும் உண்டு, அடுத்த ஜென்மங்களை பலன் அனுபவிக்கிறதும் உண்டு. இது எப்படின்னா, ஒரு கடை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த கடையில் போயிட்டு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுப்போம். மெடிக்கல் ஷாப் இருக்குது. அந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு இருமல் மருந்து வாங்குறீங்கன்னாக்கா அந்த பாட்டிலில் வந்து ரேக்கில் வச்சுருப்பான், ஒரு 10 பாட்டில் வச்சுருப்பான்னு வச்சுக்கோங்க. அவன் பின்னாடி இருந்து பாட்டில் எடுத்து கொடுக்க மாட்டான், முன்னாடி இருக்கிறத தான் எடுத்து கொடுப்பான். ஏன் அப்படின்னா அதுதான் முன்னாடி வாங்கினது. இன்றைக்கி வந்த சரக்கு பின்னாடி இருக்கும். ஒன் பை ஒன்னாக தான் காலி பண்ணிட்டு வருவான். பழசெல்லாம் முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் புதுசு, ஒன் பை ஒன்னாக தான். அந்த batch number, lot number, expiry எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறது ஷார்ட் எக்ஸ்பைரியாக இருக்கும். ஷார்ட் எக்ஸ்பைரினா இந்த மாதம் இந்த 6 மாதத்தில் இருக்கும். இதை காலி பண்ணிவிட்டு அப்புறமா தான் 7வது மாதம் 8வது மாதம் போது வாங்குற ஒரு ஒரு லாட்டும் ஒரு பேட்சும் ஒன் பை ஒன்னாக பின்னாடி தான் இருக்கும். ஒரு 5 பாட்டில் வச்சுருக்கான்னா அதில் 3 பேட்ச் இருக்குது அப்படின்னாக்கா ஷார்ட் எக்ஸ்பைரி முன்னாடியும், மீடியமான எக்ஸ்பைரி நடுவுலையும், லாங் எக்ஸ்பைரி பின்னாடியும் இருக்கும். அவங்க பில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுருப்பாங்க. அதே போல் அதோட நம்மளோட கர்மா கூட நல்லது கெட்டது எல்லாம் மாற்றி மாற்றி செய்யும்போது ஒன் பை ஒன்னாக அடுக்கி வைக்கிறாங்க கடவுள். அடுத்து என்ன வரப்போகுதுன்னு தெரியாது. சீட்டு கட்டில் போடுற மாதிரி ஒன் பை ஒன்னாக குலுக்கி போடுறதெல்லாம் கிடையாது. அது ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுக்கும்போது அவன் பாவத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் புண்ணியம் செஞ்சானோ, புண்ணியத்தை செஞ்சு பாவத்தை செஞ்சானோ அதுக்கேற்ற மாதிரி சில பேருக்கு இமீடியட்டாக வரும், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக வரும், சில பேருக்கு வரவே வராது, அடுத்த ஜென்மத்தில் தான் வரும். இப்போது தொழில் ஸ்தானத்தை வருமான ஸ்தானத்தை 10ஆம் இடம்னு சொல்லுவோம் ஜாதகத்தில். அது பேர் கர்மஸ்தானமும் பேர். கர்மானா செயலுன்னு அர்த்தம். செய்கிற அது ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். உயிர் வாழ்றதும் அதே தான். எதை செஞ்சு நம்ம உயிர் வாழறோங்கிறது இந்த 10ஆம் இடத்தை வச்சு தான் தெரியும். 10ஆம் இடம் வந்து பலவீனமாக இருக்கும் பல பேருக்கு. 6, 8, 12ஆம் அதிபதிகளோடு சேர்ந்து இருக்கலாம், பார்த்துருக்கலாம், பாவிகள் நிறைஞ்சிருக்கலாம், அல்லது 10ஆம் அதிபதி 6, 8, 12 போய் நிற்கலாம், அல்லது 6, 8, 12ஆம் அதிபதிகளோடு தொடர்பு கொண்டு இருக்கலாம். இந்த மாதிரி இருக்குதுன்னா என்னன்னா பூர்வ ஜென்மத்தில் பாவப்பட்ட வருமானத்தில் வாழ்ந்தவங்கன்னு அர்த்தம். பூர்வ ஜென்மத்தில் பாவப்பட்ட வருமானத்தில் வாழ்ந்தவங்க. அதனால் இந்த ஜென்மத்தில் வந்து அவங்களுக்கு வருமான ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இல்லை. ஸ்ட்ராங்காக இல்லாத காரணத்தினால அவங்க தொழில் நீடிக்காது, நிலைக்காது, வருமானம் நீடிக்காது, நிலைக்காது. ஒரே கம்பெனி, ஒரே முதலாளி, ஒரே தொழில், ஒரே இடம், ஒரே ஸ்ட்ராங்காக ஸ்டபனாக அப்படி வாழ முடியாமல் அவங்க சம்பாதிக்க முடியாமல் தொழிலுக்கு அல்லல் படக்கூடியது. சில காலம் தொழில் இருக்கும், சில காலம் தொழில் இருக்காது.
இப்படிலாம் ஆகிறதுக்கு காரணம் இந்த 10ஆம் இடத்தை பொறுத்து தான். ஸோ இதை பொறுத்து அவங்களோட வருமான ஸ்தானம் நிர்ணயிக்கப்படுது. எப்படி எதுனா பூர்வ ஜென்மத்தில் அவங்க செஞ்ச இந்த தொழில் ரீதியான பாவங்களுக்கு தான் இந்த காரணம். இந்த தொழில் ரீதியான செய்யப்பட்ட பாவத்துக்கு பலனை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போது இப்போவே அனுபவிக்க முடியாமல் என்ன இருக்கும், சில பேருக்கு வயசாகிடுச்சுன்னா அது அடுத்த ஜென்மத்தில் கேரி ஃபார்வேர்ட் ஆகும். எப்படி கேரி ஃபார்வேர்ட் ஆகுது அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் ராஜாங்க உத்தியோகத்தில் அரச யோகத்தோடு இருக்கிறேன், அதனால் அற்புதமாக 58 வயசுக்கு அப்புறமாவும் பென்ஷன் வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், லஞ்சம் வாங்கி வாழ்ந்தேன் அதுக்கப்புறம் பென்ஷன் வாங்கி வாழுறேன்னு இருப்பாங்க சில பேர். தொழில் ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம், சாவாங்களா இல்லையா? ஒரு நாளைக்கு செத்து திரும்பி பிறக்கணுமா இல்லையா? லஞ்சம் வாங்கிட்டு என்ன முக்தி மோட்சம் அடைஞ்சிருவாங்க? முக்தியும் அடையாது, மோட்சமும் அடையாது. லஞ்சம் வாங்கணும், எங்கே முக்தி அடைய போகிறான், எங்கே மோட்சத்துக்கு போக போகிறான்? அவன் திரும்பி பிறக்கணும். எங்கே பிறக்க போகிறான்? இவங்களுடைய பரம்பரையிலே பிறக்க போகிறான். இவங்களுடைய பரம்பரையிலே பேரனாவோ பேத்தியாவோ கொள்ளு பேரனாவோ கொள்ளு பேத்தியாக திரும்பி அங்கேயே பிறக்க போகிறாங்க. பிறந்து சோத்துக்கு வழி இல்லாமல் தொழில் சரியில்லாமல் அல்லல் பட்டு போக போகிறாங்க. இதுதான் இந்த 10ஆம் இடத்தோட சூட்சுமம். இதுதான் பணம், கர்மா பணத்தை. இப்போ கோயிலில் அர்ச்சனை பண்ணுற அர்ச்சகர் பாருங்கள், கையில் வாங்க மாட்டார் காசு. உத்தமமான அர்ச்சகர்கள் கையிலே பணம் வாங்க மாட்டார்கள். தட்டில் வச்சு அந்த தட்டில் வச்சு எடுத்து போய் சாமி கிட்ட திவார்த்தனை காமிச்சதுக்கப்புறம் தான் அந்த காசை எடுத்து வைப்பாங்க, மடியில் சுருட்டுவாங்க. உத்தமமான ஜோசியர்கள் கையில் பணம் வாங்க மாட்டாங்க. தட்டில் வச்சு வைக்கணும், எடுக்கணும். சாமிக்கிட்ட வச்சு சமர்ப்பணம் பண்ணி தான் எடுக்கணும். புரோகிதர்கள், உத்தமமான புரோகிதர்கள் கையில் பணம் வாங்க மாட்டாங்க. தட்டில் தான் வச்சு கொடுக்கணும். சம்பாவனைன்னு சொல்லிட்டு தட்டில் வச்சு கொடுத்து தான் வாங்கணும். அவ்வளோ ஏன் பிச்சை எடுக்கிறவங்க கூட கையில் வாங்கக்கூடாது, தட்டேந்தி தான் பிச்சை வாங்கணும். அப்போ தான் அவன் கர்மா கரையும். அடுத்தவன் கர்மா கரைக்கிற தொழிலை செய்கிறவன் இப்படி. ஆக இந்த பணத்தின் மூலமாக கை இடம் மாறும்போது, பணம் இடம் மாறும்போது கர்மாவும் சேர்ந்து இடம் மாறும். இவனோட பாவங்கள் அவங்ககிட்ட போகும். எப்படி லஞ்ச பணத்தின் மூலியமாக ஒருத்தனோட பாவம் இன்னொருத்தனுக்கு போகுதுன்னு அர்த்தம். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறவனை சீக்கிரமாக தாக்காது எந்த நோயும். அதுபோல் உங்கள்கிட்ட ஏற்கனவே புண்ணிய பலம் இருந்ததுன்னா இம்மிடியட்டாக உன்னை அந்த பாவ பணம் தாக்காது. மௌனம் எல்லாமே காலி ஆகும். ஒரு நாளைக்கு எல்லாமே ஒரு நாளைக்கு காலி ஆகும். உட்காந்து தின்னா கூட 7 கோடி என்ன சொல்கிறது, 7 தலைமுறைக்கு சொத்து இருந்தாலும் உட்காந்து தின்னா ஒரு நாள் காலியாகத்தான் செய்யும். உன்னோட புண்ணிய பலம்லாம் கொடுத்து வச்சவனாக இருக்கிறதுனால புண்ணிய பலத்தினால சொகுசாக நீ வாழ்ந்தால் கூட ஒரு நாளைக்கு காலியாகும். காலியாகல அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் காலியாகிடும். காலியானதுக்கப்புறமா அல்லல் பட வேண்டியது வரும், வருமானத்துக்கு அல்லல் பட வேண்டியது வரும்.
இதுதான் இது தொழில் தர்மம். இது கூட சேர்த்து இதை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறோம். நம்ம படிக்கிற படிப்பை வந்து ஒரு ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறோம். அதாவது மக்கள் தொழில் ரீதியாக படிக்கிறாங்க இல்லையா, படிக்கும்போது சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. எந்தெந்த இடத்துல படிக்கிறோமோ அந்தந்த இடத்துல அந்தந்த சர்டிஃபிகேட் தருவாங்க. உதாரணத்துக்கு சட்டக்கல்லூரியில் படித்தா சட்டம் பயின்றவர்னு ஆகுது, அவர் ஒரு சட்ட தொழில் பார்க்குறார். இன்ஜினியரிங்க்கு அதுக்குன்னு தனியாக யூனிவர்சிட்டி இருக்குது. ஆனால் மருத்துவத்துக்கு மருத்துவ யூனிவர்சிட்டிலாம் இருக்குது இல்லையா, தனித்தனியாக எல்லா யூனிவர்சிட்டிங்க இருக்குது, காலேஜுங்க இருக்குது, அதை இது பார்க்குறாங்க. இதில் பாருங்கள், சில பேர் சட்டம் படிப்பாங்க. படிச்சுட்டு அவங்க வேலை என்ன? சட்டப்படி வாதாடணும். இதுதான் அவங்களோட வேலை. இப்போ ஒரு குற்றவாளி வரான்னு வச்சுங்களேன், கொலையோ கொள்ளையோ பண்ணிவிட்டு ஒரு குற்றவாளி வரான். வக்கீலை பார்த்து ஐயா எனக்கு வந்து கேஸ் நடத்தணும்னு சொல்கிறானாக்கா இவர் நியாயம் தர்மம் பேசக்கூடாது. இவரோட வேலை என்ன? தன்னோட வக்காலத்து வாங்குறோன்னாக்கா தன்னோட கிளைண்ட்டு அவன் எவ்வளோ அயோக்கியனாக இருந்தாலும் அவனுக்கு சாதகமாக பேசுகிறது தான் இவரோட வேலை. இல்லை இல்லை நியாயம் தர்மம் பார்த்து உனக்கெல்லாம் நான் வாதாட மாட்டேன்னு சொல்கிறது இல்லை இவரோட வேலை. இவர் அதுதான் பண்ணணும். ஆனால் பல இடங்களில் நான் பார்க்குறேன், வக்கீலுங்க வழக்கறிஞர்கள் தனக்கு அட்வைஸ் பண்ணுறது மட்டும், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. இவங்க சட்டக்கல்லூரியில் படித்தாங்களா கட்ட பஞ்சாயத்து கல்லூரியில் படித்தாங்களான்னு தெரியல. சட்டக்கல்லூரியில் படித்தவங்க சட்டப்படி தான் முயற்சி பண்ணணும் எல்லாத்தையும். அடுத்தது டாக்டருங்க இருக்காங்க. இந்த டாக்டருங்க கிட்ட நோயின்னு போகிறோம்னு வச்சுங்களேன், எனக்கு சுகர் இருக்குது சார், பிபி இருக்குது சார்னு, அவர் எல்லாம் உன் கர்மா, நீ பண்ணால் பாவம் அப்படின்னு சொல்லுவார். அவர் சொன்னால் எவனா போவானா? போக மாட்டான். அவர் வந்து மருத்துவத்தை மருத்துவ ரீதியாகவே பார்க்கணும், உடலியல் அளவிலே பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரியே அவங்க வந்து அறிவியல் முறையிலேயே அவங்க அதை தீர்த்து வைக்கிறதுக்கோ அதில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ பார்க்கணும். க்யூரபிள் இருந்தால் க்யூர் பண்ணணும், கண்ட்ரோலபிள் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணணும். இது அவரோட வேலை. அங்கே வந்து பாவம் தர்மம்லாம் பேசக்கூடாது. ஜோசியர் எங்ககிட்ட வராங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் என்ன பண்ணோம், கிரகத்தின் அடிப்படையிலேயே பேசணும்.
ஆன்மீகவாதிகள், உபன்யாசிகள், அதாவது வேத பாடசாலையில் படித்த உபன்யாசிகள், ஆன்மீகவாதிகள், வேத விற்பனர்கள், அவங்கக்கிட்ட போனாக்கா அவங்க வேதத்தின் அடிப்படையிலே பேசணும். எல்லாமே அவனின்றி ஓரணுவும் அசையாது, தீது நன்று பிறர் தர வாரா, எல்லாம் நீ செஞ்ச கர்மா, எல்லாம் நீ செஞ்ச பாவம், இறைவனின் திருவடியை நாடு, அது உன்னை காக்கும், இப்படியெல்லாம் அவங்க சொல்லணும். ஆனால் இப்போ எல்லாரும் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நியாயம் தர்மத்தை பேசுகிறாங்க வக்கீலுங்க. காவல்துறையிலும் அது நடக்குதாங்க. ஆனால் ஒன்றும் டாக்டருங்க யாரும் அப்படி சொல்லலை. பாவ புண்ணியத்தை பற்றி அவங்க சொல்லலை. அது வரைக்கும் அவங்கள பாராட்டலாம். மற்ற வேலையெல்லாம் மற்றவங்கெல்லாம் செய்கிறாங்க. அவன் வேலையை அவன் அவன் பார்க்கணும். அடுத்த வேலையை ஏன் பார்க்குறாங்கன்னு தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு உன் வேலை இதில் நம்பிக்கை இல்லை, உங்ககிட்ட சரக்கு இல்லைன்னா தான் நீ அடுத்த வேலையை செய்யணும். உன்னால் அந்த வேலையில் உனக்கு ஜெயிக்க முடியாது, உனக்கு சாதிக்க முடியாதுன்னா தான் நீ அடுத்த வேலையை செய்யணும். எதுக்கு எல்லா வேலையும் செய்யணும் சொல்லுங்கள். ஆக தொழில் தர்மங்கிறது தொழில் ரீதியாக பண்ணுறது, அதில் பாவம்லாம் பார்க்காது. இப்போது ஒபேரா ஹோட்டலில் என்னமோ ஒன்று மும்பையில் இருந்தது. அந்த ஹோட்டலில் வந்து துப்பாக்கி சூடெல்லாம் நனைஞ்சு நூற்றுக்கணக்கானவங்களாம் செத்து போனாங்க. அதில் இருந்த தீவிரவாதியை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க. அவனுக்கு வாதாட ஒரு வக்கீலுமே வரல. வாதாட மாட்டேன்னு பார் கவுன்சிலில் முடிவு பண்ணாங்க. அப்போ கோர்ட் என்ன பண்ணிச்சு, அதெல்லாம் இல்லைன்னு அரசாங்கமே ஒரு வக்கீலை நிர்ணயிக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஒரு பக்கம் மட்டுமே கேட்டுட்டு தீர்ப்பு வழங்குற பழக்கம் கோர்ட்டு கிடையாது. இன்னொரு பக்கம் கேட்கணும். ஒரு சிஸ்டம் இருக்குது, எக்ஸ் பார்ட்டின்னு ஒன்று போடுவாங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்குது. இருந்தால் கூட ரெண்டு பக்கம் வாதாடுறதுக்கு, ரெண்டு பக்கம் நியாயம் சொல்கிறதுக்கு ஃபார்மாலிட்டிக்காச்சும் ஆளை போட்டு தான் பண்ணுவாங்க. இதுதான் கோர்ட்டோட ப்ரொசீஜர். அப்படி இருக்கும்போது ஒரு பாவிக்காக, ஒரு கொலைகாரனுக்காக, ஒரு குற்றவாளிக்காக ஒரு வக்கீல் வாதாடுறதுல தப்பு ஏதாவது இருக்குமானாக்கா அதெல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட பாயிண்ட் இருந்தால், சட்டத்தில் ஓட்டை இருந்ததுன்னா அதை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியுமானா அந்த மாதிரி பயன்படுத்திக்கின்னு காப்பாற்றிவிடலாம். காப்பாற்றுறாங்க நிறைய பேர். லட்ச லட்சமாக கொள்ளை அடிச்சுட்டு கோர்ட்டே சொல்லுது, இவர் தான் தவறு செஞ்சார்னு எங்களுக்கு நல்லா தெரியுது, ஆனால் இந்த கோர்ட்டுக்கு தேவையான அளவுக்கு போதுமான ஆதாரங்களை சாட்சியங்களை சமர்ப்பிக்க தவறியதால் இவர்களை விடுதலை செய்கிறேன்னு இன்றைக்கி விடுதலை செஞ்சு எம்பியெல்லாம் இருக்கிறாங்க, மந்திரியெல்லாம் ஆயிருக்காங்க. இப்படியாப்பட்டவங்களாம் கூட இருக்கிறாங்க. ஆக அது சட்டத்தை சாட்சியத்தை எவிடன்ஸையும் தான் எதிர்பார்க்கறது கோர்ட். கோர்ட் நம்பர் தான் அங்கே பேசும். பீனல் கோடும் அந்த கோடு இந்த கோடு தான் அங்கே பேசும்.
ஆண்டவன் நன்றே கொள்வான், தெய்வம் நின்று தான் கொள்ளும். நியாயம் தர்மம் பார்க்குறவங்க, ஆன்மீகத்துறையில் இருக்கிறவங்க மட்டும்தான் பாவ புண்ணியத்தை பற்றி பேசணும். நான் தான் பேசணும் பாவ புண்ணியத்தை பற்றி பேசுறது. அர்த்தமும் பேச முடியாது. மற்றவங்கெல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது. இப்படி செஞ்சால் பாவம், அப்படி செய்யாத, இப்படி செய்யாதன்னு பொதுவாக உபதேசம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது, மற்றவங்களுக்கு கிடையாது. அவங்க செய்யக்கூடாது. ஆக தொழில் முறையை சரியாக பயன்படுத்தணும். இல்லைனாலும் அதுலேயும் பாவம் தான் வரும். ஒருத்தன் நம்பி உங்ககிட்ட வந்து உக்காந்துருக்கிறான், அவனுக்கு அட்வைஸ் பண்ணி எதிர் ஆளுக்கு சாதகமாக பேசி முடித்து கொடுக்கறது. எப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான்னு வச்சுங்களேன், ஒருத்தன் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு சட்டப்பூர்வமாக அவன் மேலே நடவடிக்கை எடுக்காமல் ரெண்டு பேரையும் வச்சு அங்கே இருக்க அதிகாரியை கட்ட பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக காக்கி சட்டை கொடுத்தாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக கருப்பு சட்டை கொடுத்தாங்க. இதெல்லாம் அவங்க வேலை கிடையாது. இந்த இடத்துலையும் பாவம் சேரும், இந்த இடங்களிலும் பாவம் சேரும். ஆக தொழில், பாவ புண்ணியம், உங்களோட வருமானங்கள் எல்லாத்தையும் நீங்கள் உற்று உற்று கவனிங்க. நீங்கள் உட்கொள்ளப்பட ஒவ்வொரு துளியிலும், ஒவ்வொரு துளி தண்ணியிலும் பாவ புண்ணியம் இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் உட்கொள்ளப்படும் ஒவ்வொரு சுவாசத்திலையும் பாவ புண்ணியத்தை பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களோட வம்சமும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.